Hello friends, welcome back to Harsh Harshini channel. பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இங்கே கோயம்புத்தூரில் காலையிலேருந்து ஒரே மழை தாங்க. ஒரே மழை. இங்கே அங்கங்கே பிசு பிசுன்னு மழை பெஞ்சு பெஞ்சு அப்பப்போ விடுது, பிசு பிசுன்னு பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, இந்த மாதிரியே இருக்குது. கிளைமேட் வந்து ரொம்ப வந்து மோசமாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிராகவும் இருக்குது. வெளியில் எங்கேயும் போக முடியல, ரொம்ப குளிராகவும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கும்போது போகலாம். வெயில் அடித்தா கொஞ்ச நேரம் தான் அடிக்கும் வெயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிர ஆரம்பிச்சிடுது. வானம் வந்து அப்படியே கருத்துட்டு வானம் மூடிட்டு ஒரு மாதிரி மூடி கிளைமேட்டாகவே இருக்குது சுத்தமாக. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே துணி உணத்துறதும் எடுக்கிறதும். நல்ல வேளை ஸ்டாண்டு வாங்கி வச்சதுனால ஸ்டாண்டில் கொஞ்சம் காஞ்சிட்டு இருக்கு துணி. அதனால வந்து முக்கியமான துணிகளை அப்பப்போ துவைச்சி அதில் போட்டுக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில் நம்ம கிருத்திகா என்ன சமைச்சா அப்படின்றத பார்த்துடலாம். இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மாங்காய், வெண்டைக்காய், தக்காளி இது மூணும் போட்டு இன்னைக்கு வந்து புளிப்பருப்பு செஞ்சிருக்கா. இது பேர் தாங்க புளிப்பருப்பு. பட் ஆனால் இதுக்கு வந்து புளிப்பே சேர்க்கக்கூடாது. வெறும் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி பச்சை மிளகாய் போட்டு வெறும் தண்ணி ஊற்றி பருப்பு போட்டு காயை போட்டு நல்லா வதக்கி செய்ய வேண்டியது தான். இது ஒரு நாளைக்கு நம்ம இதில் ஏற்கனவே நம்ம ரெசிபியில் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு செய்யும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேரட்டு பீன்ஸு ரெண்டும் நறுக்கி கறி பண்ணியிருக்கா. அர்ஷனுக்கு எப்பவும் போல் உருளைக்கிழங்கு ஆஸ் யூஷுவல் உருளைக்கிழங்கு கேரட் எல்லாம் போட்டு செஞ்சு வச்சிருக்கா. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல். இன்னைக்கு என்ன ரெசிபி அப்படின்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முளைக்கட்டின பச்சை பயிரில் சாதங்க. அதான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி. முளை கட்டின பச்சை பயிர் ரைஸ் இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா இது உடம்புக்கு வந்து எப்போவுமே பச்சை பயிறு பயிர் வகைகளே புரோட்டீன் கூட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முளை கட்டி இருந்ததுனால ரொம்ப ரிச் புரோட்டீன்ங்க, உடம்புக்கு ரொம்ப நல்ல புரோட்டீன் நிறைய கிடைக்கும். இது வந்து இன்னைக்கு வந்து இதில் வந்து சாதம். இந்த பயிரை வந்து வீட்டிலேயே ஒரு 200 கிராம் பயிர் வந்து நான் முளை கட்டினேன். கடையில் முளை கட்டியே விற்குது. போன டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா முளை கட்டி நிறைய வச்சிருக்கான், ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு வரலாம். சொல்ல அப்படி வீட்டில் முளை கட்டி செய்யணும். நீங்கள் பயிர் இருக்குது வீட்டில், நாங்கள் வீட்டிலேயே செய்யணும்னா நீங்கள் செய்யலாம். இது ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே வந்து ஊற வச்சிடணுங்க. காலையிலே வந்து பச்சை பயிரை ஊற வச்சிடலாம். எவ்வளோ நேரம் ஊறினாலும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஊறணும். ஊறிட்டு ஈவினிங் போல் அதை நல்லா வடியை வச்சுட்டு டைட்டான ஏர்டைட் பாக்ஸில் நல்லா வடியை வச்சுட்டு அப்படியே போட்டு மூடிடணும். காத்தால திறந்து பார்த்தா நிறைய முளை வந்துருக்குங்க. ஒரு 8 மணி 9 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒயிட் ஒயிட்டாக நிறைய இது பாருங்க, இந்த மாதிரி ஒயிட் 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 நிறைய தெரியுது அவங்களுக்கு. இந்த மாதிரி முளை வந்திருக்குங்க. முளை கட்டின பச்சை பயிறு முளை கட்டுறது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் பிகினர்ஸ்க்கோசரம் சொல்கிறேன் நான். இது வந்து செஞ்சுக்கலாம். வீட்லேயே ஒரு 200 கிராம் நான் முளை கட்டி வச்சிருக்கேன். இல்லைனாலும் கடையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிது, நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி உடனே டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்கியிருக்கேன். அதை வச்சு இன்னைக்கு வந்து எப்படி ரைஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல இதுக்கு தேவையான பொருள் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம். 2 ஆனியனை நல்லா பொடி பொடியாக சோப்பரில் போட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது வந்து ஒரே ஒரு தக்காளி. தக்காளி வேணும் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா வேணாம். புளிப்பு இருக்கக்கூடாது தக்காளி. இந்த தக்காளி பெங்களூர் தக்காளின்னு சொல்கிறோம் இல்லையா, நீட் நீட்டாக இருக்கும். அந்த தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 2 மிளகாவை வந்து பாருங்க, ஒரு மிளகாவை 4ஆக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது நிலக்கடலை ஒரு புடி அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். நிலக்கடலை இல்லைன்னா பட்டாணி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் நிலக்கடலை போட்டால் பிடிக்கும், அதனால நிலக்கடலை எடுத்து வச்சிருக்கேன் நான். நீங்கள் வேணும் அப்படின்னா பட்டாணி, பச்சை பட்டாணி இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம் அதில். அடுத்தது வந்து இந்த முளைக்கட்டின பயிறு 200 கிராம் எடுத்து வச்சிருக்கேன். தாளிப்புக்கு கடுகு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். சாரி, கடுகு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு. அடுத்தது பெருங்காயம், பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு உப்புங்க. உப்பு ஆல் ஸ்பைசஸ் வேணும்னா போடலாம், ஸ்பைசஸ் இல்லாத அப்படியேவும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இன்னைக்கு ஸ்பைசஸ் போட்டே உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஆல் ஸ்பைசஸ் எல்லாம் பட்டை, சோம்பு, இது கிராம்பு எல்லாமே, பிரிஞ்சி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு தாளித்து செய்ய வேண்டியது தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு இடுப்பு சட்டியை அடுப்பில் போட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறோங்க. 2 ஸ்பூன் ஆயில் விட்டாச்சு.
விட்டுட்டு கடுகு ஒரே ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டுங்க. கடுகு நல்லா வெடிச்சோடனே இந்த நிலக்கடலை போடுறோம். இந்த நிலக்கடலை கொஞ்சம் ஆஃப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் அளவு தான் கடலைப்பருப்பு. அடுத்தது உளுத்தம்பருப்பு. இதை போட்டு நல்லா வதக்கணுங்க. ஸ்லிம்மிலே வச்சுக்கோங்க. பிரிஞ்சி இலை, இந்த ஸ்பைசஸ் தான் சும்மா கொஞ்சம் கொஞ்சம். சரிங்களா? ஸ்பைசஸ் இல்லாத அப்படியேவும் போட்டு நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளித்து அப்படியேவும் போடலாம். சோம்பு, கிராம்பு, அவ்வளோதான். எல்லா ஸ்பைசஸும் மோஸ்ட்லி போட்டிருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது இந்த சோப் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன். சரிங்களா? ஆனியன் ஆனியன் கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இந்த பூண்டு ஒரு 5 பல்லு எடுத்தேன் இல்லையா, அது நல்லா வந்து இடிச்சு வச்சிருக்கேன். அந்த பூண்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த ராஸ்மல் போக நல்லா நம்ம அதை வந்து வதக்கணுங்க. இதுல வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா பழமா எடுத்துட்டீங்கன்னா சீக்கிரம் வதங்கும். கொஞ்சம் தக்காளி வந்து கொஞ்சம் காவாடா இருந்ததுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, நல்லா வதக்கிக்கணுங்க. ஒரு 2 மினிட்ஸ் தக்காளி வதங்கட்டும். காமிங்க, எல்லாம் வதங்கி போச்சு நல்லா. அந்த கலரே சேஞ்ச் ஆயிருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த முளைக்கட்டின இந்த பயிரை அதில் போடலாம். இந்த பயிர் போட்டு நல்லா வதக்கணும். 200 கிராம் தாராளமா வந்து ஒரு 5 பேர், அதிகபட்சமான 6 பேர் சாப்பிடலாங்க. லஞ்ச் பாக்ஸ் கட்டலாம். பாருங்க, இந்த எண்ணெயிலேயே இந்த பச்சை பயிரை கொஞ்சம் வதக்கிக்கணும். வதக்கிண்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் உப்பு. எப்பவும் பயிர் வந்து உப்பு தாங்காது, அதனால கொஞ்சமா போட்டுக்கோங்க. ரைஸ் போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நீங்க இப்படியே ஒன் பாட் ரைஸ் மாதிரி குக்கர்லயுமே வச்சு தாளிச்சு அப்படியே இதுல வந்து தண்ணி ஊற்றி அந்த ரைஸுக்கு தேவையான தண்ணி ஊற்றி பண்ணலாம். பட் இந்த காய்கறியா இருந்தா பண்ணலாம். இந்த பயிர் வந்து டக்குன்னு வந்துடக்கூடியது. ரொம்ப கூட ஊற வைக்க வேணாம் அந்த பயிருக்கு. அந்த முளைக்கட்டுறதுனால ஊற வச்சேன். அதனால இது என்ன ஆகும் அப்படின்னா குழஞ்சு போயிடும், பயிர் இருக்கிறதே தெரியாது சாதத்துல, அந்த மாதிரி ஆயிடும். அதனால வந்து இந்த மாதிரி பண்றதுதான் சாதத்தை இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அந்த கிரேவி எல்லாம் ரெடி பண்ணிட்டு சாதத்தை தனியா வடிச்சு கலந்தாதான் இது வந்து அந்த பயிர் வந்து அதுல தெரியும் நமக்கு சாப்பிடும்போது. சரிங்களா? இப்போ வந்து பயிர் வதங்கிடுச்சு. பட் வந்து கொஞ்சம் ஒரு 2 கை தண்ணிங்க, ரொம்ப கூடாது, 2 கை. ஏன்னா அந்த ராஸ்மல் போக கொஞ்சம் வேகணும் பயிர். இன்னும் வேக வைக்கவே இல்லை, நம்ம அப்படியே முளை கட்டி வச்சிருக்கோம். அப்படியே இதை வதக்கினது போறோம் அப்படின்னு சாதம் கட்டினோம்னா அது பாக்ஸை திறக்கும் போதே ஒரு ரா ஸ்மெல் வரும் மத்தியானம் சாப்பிடும்போது. அதுக்காக இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஜலந்தளிச்சு இப்படி மூடிட்டோம்னா பயிர் வந்து ஒரு 5 நிமிஷத்துல வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுல வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா மைக் என்னன்னு தெரியல, சவுண்டு கம்மியா இருந்தது. சரி அப்படின்ட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேங்க. நான் இதை அப்லோட் பண்ணும்போது செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா இதுலேருந்து வந்து வாய்ஸ் கம்மியாக இருக்குன்னு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து நல்லா வெந்து போச்சுங்க. பயிறு நல்லா வெந்த உடனே உங்களுக்கே தெரியும், எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா காரம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவோம், ஒரு 2 கரண்டி அதை மட்டும் வெந்ததை மட்டும் எடுத்து வச்சுட்டோம்னா அதில் சாதத்தை போட்டு அவங்களுக்கு கிளறி கொடுத்துடலாம். அதனால அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாக்கி உள்ள இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷங்க பரட்டினா போதும் நமக்கு. ஏன்னா சாதம் வந்து சுடுற சாதம் தான் ஆற வச்சுருக்கேன் இல்லையா, அந்த சாதத்தை கொட்டி நம்ம கிளறும் போது அது என்னாகும் அப்படின்னா நல்லா வந்து வெந்துடும். அந்த பச்சை மிளகாய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும் உங்களுக்கு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காரமும் அதில் நிறைய நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயமும் கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸுங்க. ரைஸ் பார்த்தா தாராளமாக 4 பேர் 5 பேருக்கு இந்த சாதம் வந்து கண்டிப்பாக வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். 4 பேர் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு இது சாதம் போட்டு நல்லா பெருசாக இருக்குது. எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாங்க. ரேஷன் அரிசியும் போட்டுக்கலாம் நீங்கள். இந்த பாஸ்மதி ரைஸு, ஜீரக சம்பா ரைஸு, வீட்டில் உள்ள பச்சை அரிசி, புழுங்கரிசி எது வேணாலும் வைக்கிறாங்க. நம்ம தண்ணியும் அந்த சவுண்ட் அளவும் கரெக்டாக வச்சிட்டோம்னா சாதம் நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், சாதாரண பச்சரிசி தான் நான் எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கேன். ஆனால் அது சாதம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு நல்லா வரும் உங்களுக்கு. அது மாதிரி போட்டு நல்லா கலரி எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டோம்னா சாதம் அரிசி அளவு பார்த்தீங்க அப்படின்னா 1க்கு பச்சை அரிசினா 1க்கு 2 வச்சா போதும் தண்ணி, 4 சவுண்டு. புழுங்கல் அரிசினா 1க்கு 2.5 வைக்கணும், 4 சவுண்டு தான் அதுக்கும் விசில் வச்சுட்டிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அதான் அளவு உங்களுக்கு. இந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை நேரம் ஒதுக்கி பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.